வீரம் தீரம் மிக்க சிம்மராசி சிம்ம லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமா தோராயமா பார்க்க போறோம். இந்த வீட்டு சூழ்நிலை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க குறிப்பா நினைப்பீங்க அப்படின்னு பார்த்தா, வெளியே போய் நம்ம என்னென்னமோ செஞ்சுட்டு வரோம், எதையோ சாதிச்சுட்டு வரோம், வெட்டி முறிச்சிட்டு வரோம். நம்ம வீட்டுல வந்தா நல்ல முழு ஓய்வு இருக்கணும். வீட்டுல யாரும் நம்ம ஓய்வை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரும் நம்ம ஓய்வுக்கு தடங்களா அங்க இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அங்க சத்தங்கள் குறைவா இருக்கணும். நம்ம முழு ஓய்வு எடுக்கக்கூடிய இடம் நம்ம வீடு அப்படின்னு அந்த சூழ்நிலை எதிர்பார்ப்பீங்க. வீட்டுல முழுமையான அமைதி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இதுக்காக வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஒரு கூட்டுத்தன்மையோட செயல்படணும். அப்பா தூங்குறாரு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவுண்டு கம்மியா வச்சுக்கணும். அவங்க ஒரு குதூகலமா அங்க சிரிச்சுக்கிட்டு கும்மா நடிச்சுட்டு அப்பா தூக்கத்தை கெடுத்துடக்கூடாது, இல்லைன்னா பையன் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கொஞ்சம் அடங்கி போறது. இப்படி கூட்டுத்தன்மையோட சேர்ந்து அதுல இவங்க சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்காரங்களோட ஓய்வை வந்து கெடுக்கக்கூடாது, அதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, எந்த விஷயம் செஞ்சாலும் வீட்டுல இருக்க அனைத்து எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டுத்தன்மையோட செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் பாட்டுக்கு அதை பண்ணிக்கிறேன், நீ இதை பண்ணிக்கோ, அவன் பிரியத்துக்கு அவன் செஞ்சுக்கிறான். சில வீட்டுல பாருங்க, சில அம்மாக்கள் வந்து அவன் பிரியம் அவன் என்னமோ பண்ணிட்டு போறான் அதை விட அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லுவாங்க. இன்னொரு பாட்டு உன் பிரியத்தை நீ இப்படி செய்வான். அந்த குடும்பம் பாத்தீங்கன்னா அந்த கட்டுக்கோப்பு இருக்காது, அந்த கூட்டுத்தன்மை இருக்காது. அந்த வீட்டை வந்து வீட்டுல இருக்கக்கூடிய கணவர், பிள்ளைங்க, உறவினர்கள் இந்த விஷயத்தை வந்து ஒரு கட்டுக்கோப்பா கூட்டுத்தன்மையோட கொண்டு வர்றது வந்து ஒரு பெண்கள் கையில தான் இருக்குது. அதனாலதான் இல்லத்து அரசி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, குடும்ப தலைவன் சொன்னாங்க. இல்லத்தரசி ஒரு குடும்பத்துல சரியில்லைன்னா குடும்ப தலைவனா அந்த ஆணை ஏத்துக்க மாட்டாங்க யாருமே. நிறைய வீட்டுல நீங்க உதாரணம் பாத்துக்கலாம். ஒரு இல்லத்து அரசி வந்து அரசி மாதிரி இல்லாம எல்லாத்தையும் அந்த குடும்ப உறுப்பினர் கட்டுக்கோப்புல கொண்டு வரக்கூடிய அரசி மாதிரி இல்லாம அங்க எல்லாத்துக்கும் வேலைக்காரி மாதிரி இருந்துகிட்டு அங்க மத்தவங்களை தொண்டு செஞ்சுட்டு மத்தவங்களுக்கு ஜால்ரா போட்டு அவங்க ஒவ்வொருத்தர் ஒருத்தர் குட்டி தலைவர்கள் உருவாரவங்களை ஊக்குவித்துட்டு அந்த இல்லத்தரசிங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டு ஆம்பளைக்கு வந்து எந்த ஒரு மரியாதையும் இருக்காது. தலைவனாவே ஏத்துக்க மாட்டாங்க பிள்ளைங்க.
அதனால இல்லத்தரசியோட பொறுப்பு அது, கூட்டுத்தன்மையோட செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மராசி சிம்ம லக்னம் நினைப்பாங்க. இவன் குறிப்பா தன்னுடைய கலாச்சாரம், தன்னுடைய பாரம்பரியம், தன்னுடைய மதம், தன்னுடைய ஜாதி, தன்னுடைய இனம், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அதோட பாரம்பரிய விஷயங்களை வீட்டுல முழுமையா பின்பற்றணும், முழுமையா அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நம்ம குரூப்ல இப்படிதான் செய்வாங்க, நம்ம கோத்திரத்துல இப்படிதான் பண்ணுவாங்க, நம்ம கூட்டத்துல இப்படிதான் பண்ணுவாங்க, நம்ம குறிப்பிட்ட பிரான்ச்ல இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். நம்மளோட வழக்கம் இதுதான். அடுத்து திருமணம் பண்றாங்க, இவங்க இவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் மற்றவங்களும் திருமணம் பண்றாங்க. அங்க வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, இது எங்களுடைய முறைங்க, நாங்க இப்படிதான் செய்வோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்கும். இவங்க வீட்டுல செயல்படுற தன்மை எப்படி இருக்கும், இவங்களோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும், இவங்களோட பர்சனாலிட்டி வீட்டுல எப்படி இருக்கும். வீட்டுல நான் தான் தலைவர், நான் தான் அரசர், அப்பா வேற ராசியா இருந்தா சரி, மகன் சிம்ம ராசி இவரு தானா அந்த அரசர் ஆயிடுவார். அந்த தானாவே நான் தான் வீட்டுல தலைவர், நான் தான் அரசர், எல்லாம் தன்னுடைய குடிமக்கள் இவங்களாம் எனக்கு கீழ்ப்படிஞ்சு நான் சொல்றபடி நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன உங்களுக்கு தானா வந்துடும். நான் நினைக்கிற மாதிரி இந்த குடும்ப உறுப்பினர் பூரா நடந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து தானாவே இவங்களுக்கு வரும். இவங்களுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை, அது இவங்களுடைய இயல்பு. சின்ன பையனா இருப்பான், அவன் என்ன போட்டு போடுவான், நான் சொல்றபடி நீ கேளு அப்படிமா, அந்த நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னா அவங்க இவங்க தான். இவங்க வார்த்தையே சிம்மத்தோட வார்த்தையே நீ எல்லாம் ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் தம்பி இப்படி பண்ண, நான் என்ன சொல்றேன் தெரியுமா, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னா அவங்க சிம்மத்தோட, அவங்க எந்த ராசியில இருந்தாலும் சிம்மத்தோட கேரக்டர் அவங்க கிட்ட வந்துருச்சு. அப்படி கேரக்டர்லாம் கூட மாறும். அந்த சூரியன் அவங்க ராசியில நின்னாலோ, ராசிநாதனோட சேர்ந்து நின்னாலோ, அந்த சூரியன் வந்து அவங்களுக்கு பவரா இருந்தாலோ, ராசியை பார்த்தா கூட இந்த சிம்ம ராசியோட கேரக்டர் அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி தனக்கு குடும்ப உறுப்பினர் கூட்டுறவா நடந்துக்கணும், நன்றி உள்ளவங்களா நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நன்றி கொஞ்சம் கூட இல்லை உனக்கு, நான் அது பண்ண கொஞ்சம் கூட நன்றி இல்லாம விட்டானே அப்படிங்கிற மாதிரி அந்த நன்றி உணர்வை எதிர்பார்ப்பாங்க அவங்க. அது ரொம்ப அதிகம் எதிர்பார்ப்பாங்க. அந்த வீட்டுல இருக்கும் பரந்த மனப்பான்மையோட இருக்கணுமா, பெருந்தன்மையோட இருக்கணுமா. நாம இருக்கிறோம் அது வேற சமாச்சாரம், ஆனா என்கிட்ட அவங்க பரந்த மனப்பான்மையா இருக்கணும், அவங்க என்கிட்ட பெருந்தன்மையா நடந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சிம்ம ராசி சிம்ம லக்னம் நினைப்பாங்க.
அதே மாதிரி எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கில்லாடியா இருப்பாங்க. ரொம்ப நல்லா வீட்டுக்குள்ளே அவங்க ஒருத்தரை விடுறாங்க அப்படின்னா அவனை சர்டிஃபிகேட் சீல் குத்தி சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம். அப்படி இல்லாத ஆளுங்க வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. நம்ம நல்ல நண்பர்களை தான் தேர்ந்தெடுத்து பழகுவாங்க. அவங்க எல்லாமே அவங்கள பத்தி புரிஞ்சு அவங்க கட்டி திட்டங்கள்லாம் புரிஞ்சவங்களா இருக்கணும். அந்த மாதிரி ஆளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி நண்பர்கள்ட்ட வந்து மகிழ்ச்சியா இருப்பாங்க. நல்லா அவங்ககிட்ட சந்தோஷமா பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த நண்பர்கள்ட்ட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவங்க வந்து தன்னை விட கௌரவத்துல அந்தஸ்துல குறைவா இருந்தா இவங்க அவங்கள வந்து தன்னுடைய கௌரவத்தை அந்தஸ்துல உயர்த்துவாங்க நண்பர்களை. அதுதான் ஆச்சரியமா இருக்கும். அதுக்காக இவங்க செலவு கூட பண்ணுவாங்க. அவங்க இவங்களோட ட்ரெஸ் கம்மியா எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா, இல்ல நீ இந்த மாதிரி எடுத்துக்கோ, இதை நான் பணம் தரேன், இதை நான் உனக்கு இது பண்ண தரேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிறது. இவங்க போற மாதிரி அவங்களையும் கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக அதுக்காக வந்து செலவு பண்றது. பஸ்ல போவேனா இல்ல கார்ல போனா நான் பாத்துக்கிறேன், செலவு நான் பாத்துக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறது. ஒரு இடத்துக்கு சினிமா தியேட்டருக்கு போறாங்க, நல்ல உயர்ந்த டிக்கெட் வாங்கினா அதை நான் வாங்குறேன் அப்படிங்கிறது. ஹோட்டலுக்கு போனா அங்க உயர்ந்த உலகத்தை அனுபவிக்கணும்னா அதை நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நண்பர்களை வந்து ரொம்ப கௌரவமாவும் ரொம்ப அந்தஸ்தா வச்சுக்கிறது தான் நமக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பணம் செலவு பண்ண தயங்க மாட்டாங்க. அது இவங்ககிட்ட ஒரு குணம். இவங்க வந்து பணக்காராவா இருந்தாலும் சரி, பணம் தாராளமா இவங்ககிட்ட புழங்கினாலும் சரி, ரொம்ப ஏழ்மையா இருந்தாலும் சரி, பணம் சரியா வரல அப்படி இருந்தாலும் இவங்க வந்து அந்த சிக்கனமா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அந்த பெருந்தன்மை, அந்த தயால குணம் இவங்களுக்கு வந்து பிறவியிலேயே பிறந்தது. அங்க தனக்கே எதுவும் இருக்காதுதான், ஆனா அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க வந்து தயால குணம் உள்ளவங்க வந்து வெளியே கொண்டு வருவாங்க. நாம தான் மற்றவங்களை பரிபாலிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போற சொந்தக்காரங்க அவங்க வசதி குறைவா இருக்கணும், போகும்போது இவங்க ஏதாவது ஒரு பணம் கொடுத்து அனுப்பணும், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு இந்தா இதை வச்சுக்க, இதை ஒரு செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. இவங்க ஏழ்மையா தான் இருப்பாங்க, இவங்ககிட்ட உள்ள கம்மியா கூட இருக்கும், அது நாம அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா, ஒரு 500 ரூபா கொடுத்துடுப்பா, உங்க பிள்ளைங்க வந்து கம்முன்னு போறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்ககிட்ட ஒரு பெருந்தன்மை தயால குணம் இருக்கும். உடனே சிம்மராசி சிம்ம மற்றவங்க அடக்கி ஆள்றதா அடிமைப்படுத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்ச கூடாது. அந்த இதுக்கு ராஜாவுக்கு உண்டான அந்த கொடைத்தன்மை வந்து இவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப சிக்கனமான ஆளுங்க தான், வீண் செலவு பண்ணாதவங்க தான். வீண் செலவு பண்றது பிடிக்காது, மற்றவங்கள்ட்ட ஏமாறுறது பிடிக்காது. ஆனா தான் மனம் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க வீட்டை நம்ம பார்த்தாலே இவங்க வந்து நல்ல ஒரு உயர்ந்த வாழ்க்கை முறை தான் வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பாரம்பரிய உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி பொருட்கள் அங்க இருக்கும். அந்த சேரு, அந்த ஸ்டாண்டு, அங்க இருக்கக்கூடிய போட்டோஸு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாரம்பரிய உணர்ச்சியை தூண்டும்.
ஒரு அந்த தன்மைகள் வந்து அது சாதாரண வீடா இருந்தாலும் அந்த பாரம்பரிய உணர்ச்சி தூண்டக்கூடிய பொருட்கள் வந்து அவங்க வீட்டுல வச்சிருப்பாங்க. அதை வச்சு இவங்க வந்து இந்த வீட்டுல இவங்க மெயினான ஆளுங்க சிம்மராசி சிம்ம லக்னம் இருக்காங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த வீட்டுல வந்து மரஜாமான்கள் அதிகமா இருக்கும். பர்னிச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டீல்ல இருக்காது, கட்டில இருந்து எல்லாமே மரஜாமானமா வச்சிருந்த மரஜாமான்கள் அது தேக்குல குறிப்பா அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேக்குல வாசக்கால் மட்டும் இல்லை, எல்லா வாசக்கால் ஜன்னல்ல தேக்குல போடு. அதே மாதிரி அந்த தேக்குல பர்னிச்சர் இருக்கக்கூடிய டீ பாய் வாங்க. அது மாதிரி மற்றபடி கட்டில தேக்குல இருக்கிறது வாங்கு. அந்த மாதிரி ஒரு தன்மை உள்ளம். பர்னிச்சர்ஸ் நல்லா மரத்தினால பர்னிச்சர்ஸ் எங்க வீட்டுல இருக்கும். அது கலை நுணுக்கத்தோட இருக்கக்கூடிய பர்னிச்சர்ஸ் இருக்கும். அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மேக்சிமம் மரஜாமானம், அப்படி இல்லைன்னா பழைய கலாச்சாரம் கெட்டாத மாதிரி பொருட்கள், அது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கிரீன்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஸ்கிரீன்ல வந்து நல்லா பிரிண்டடு, அந்த பிரிண்ட் நல்லா இருக்கணும். அந்த பிரிண்ட் வந்து நல்லா இருக்க மாதிரி அதை வந்து அது இயல்பான துணியில வந்து பிரிண்ட் அடிச்சிருக்கணும். அந்த பிரிண்ட் வந்து இவங்க மனசை கவரும். மேஜை விரிப்பு, இது மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டு, இது எல்லாமே நல்லா வந்து அந்த பிரிண்ட் வந்து நல்லா அச்சிடப்பட்ட பிரிண்ட் இருக்கணும். அந்த அச்சுங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அச்சடிச்ச பேப்பரு, அச்சடிச்ச பொருட்கள், அச்சடிச்ச துணிகள், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசை கவரும். வேலைப்பாடுகள் அதிகமா இருக்கணும், அலங்காரமாவும் இருக்கணும் நினைக்கிறது. அதுல வேலைப்பாடுகள் அதிகமா இருக்கணும். ஒரு ஒரு டேபிளோட கால் இருக்குன்னா அது சும்மா சிம்பிளா இருந்துடக்கூடாது. அதுல வேலைப்பாடும் இருக்கணும், அது அலங்காரமாவும் இருக்கணும். சும்மா வெறும் ஸ்கொயரா மட்டும் செஞ்சிடக்கூடாது, அதுல ஒரு அலங்காரம் இருக்கும். இது ரெண்டும் இவங்க மைண்ட்ல இருக்கும். இவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து போடுவாங்க. சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயம். ஒரு பொண்ணு சிம்ம ராசியில பிறந்திருக்கு, ஆண் வந்து வேற ராசிக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. சிம்ம ராசியில சிம்ம லக்னத்துல பிறந்த பொண்ணை வேற ராசியை சேர்ந்த ஒரு ஆணுக்கு வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு அந்தஸ்தான வாழ்க்கையை வந்து இந்த ஆண் தரலன்னா அதற்குண்டான ஆடை ஆபரணங்கள், அதுக்குண்டான அந்தஸ்தான வாழ்க்கை முறையை வந்து இந்த ஆண் தரல, அந்த பெண்ணை வந்து திருப்திகரமா வச்சுக்கல அப்படின்னா அந்த வீடு அவ்வளவுதான். அது கண்ணா பெண்ணா படுத்திடும் அந்த பொண்ணை.
என்னுடைய என்னன்னா அவ்வளவு இதா போயிட்டா உங்களுக்கு, அவ்வளவு இதா நான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இதெல்லாம் கூட இப்ப இந்த மாதிரி இதை சிம்பிளா பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அது சட்டை பண்ணாம இருக்கிற கணவர் இது என்ன இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பொழைச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அந்த வீடு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த வீட்டு நிம்மதி கெட்டு போயிடும், அந்த வீடே ஒரு நரகமாயிடும். ஆனா அந்த பொண்ணு சிம்மராசி சிம்ம லக்னம் அந்த பையனுக்கு தெரிஞ்சிருது, அதை வந்து திருப்தியா வச்சுக்கிறான். மத்ததெல்லாம் எப்படியோ அந்த பொண்ணை திருப்தியா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு உண்டான ஆடை ஆபரணங்கள் மற்றபடி அதுக்குண்டான வசதிகள் எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துட்றான். அப்படின்னா சொர்க்கம் தோத்துரும். அந்த வீடு வந்து சொர்க்கத்துக்கு மேல இன்பம் உள்ள வீடா இருக்கும். அதனால ஒரு சிம்மராசி சிம்ம லக்னம் வராங்க அப்படின்னா நாம அவங்கள திருப்தியா வச்சுக்கணும். இல்லைன்னா நம்மளோட திருப்திங்கிறது படுபாதாளத்துக்கு போயிடும். அந்த மாதிரி ஆயிடும். அதே மாதிரி வந்து எவ்வளவு பெரிய குடும்பத்துல அவங்க பிறந்திருந்தாலும், எவ்வளவு சின்ன குடும்பத்துல பிறந்திருந்தாலும், தன்னுடைய சுயேட்சையான அதிகாரத்தை, தன்னிச்சையான அதிகாரத்தை வந்து யாருக்கும் நம்ம விட்டுறக்கூடாது, அது யாரும் பறிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சுய தன்னிச்சையான செயல்பாடுகளை மற்றவங்க அடக்குனாங்கன்னா அந்த குடும்பத்தோட கட்டுத்திட்டங்களை கூட அவங்க அடங்கி போக மாட்டாங்க. இது என்னுடைய தனிப்பட்ட இது, இதுல வந்து அப்படி போகணும் இப்படி போகணும்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தை அவங்க டச் பண்ணாங்கன்னா அது குடும்பத்தோட கட்டுத்திட்டம்லாம் அவ்வளவுதான் தூள். இவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனாலேயே அந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியலன்னா அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்க முடியறதில்ல. அதுக்காகவே நிறைய தனித்து வாழக்கூடிய தன்மைக்கு இவங்க வந்துடுறாங்க. நிறைய பேர் அந்த கருத்து ஒத்து வராத இவங்க வந்து வீட்லயே இருப்பாங்க, ஒன்னாவே இருப்பாங்க, ஒரே வீட்டுல இருப்பாங்க, அவங்க சமைப்பாங்க, அவங்க சாப்பிடுவாங்க. ஆனா மனதளவுல அப்படி தூரம் தூரமா இருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும். இவங்க நம்மளோட மதிப்பு இவங்க தெரியாம நடந்துட்டாங்க அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள மனசு அப்படியே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்க எல்லாம் போட்டோ எல்லாம் ஒன்னா நிற்பாங்க, எல்லாம் ஒன்னா எல்லாம் செய்வாங்க, அவங்களுக்கு உண்டான சவரட்டன் எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா மனதுல வந்து தூக்கி வெளியே வச்சிருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும். இது நான் நிறைய வீட்டுல பார்த்திருக்கேன் அந்த மாதிரி இருக்க இடத்துல. அதே மாதிரி நிறைய பேர் வந்து திருமணத்துக்கு பின் வந்து தனி குடித்தனம் தான் அதிகம் விரும்புவாங்க. தனி குடித்தனம் போறது வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. இவங்க ராஜ்யத்தை ஆளணும், அந்த ராஜ்யம் இவங்களோட ராஜ்யம் குட்டி ராஜ்யமா இருந்தாலும் என்னுடைய ராஜ்யமா இருக்கணும். அப்படி ஒரு பெரிய இதுல தான் அந்த ராஜ்யத்துல எல்லாரும் எனக்கு வந்து கூட்டுறவா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ராஜ்யத்துல இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா என் தனி ராஜ்யத்தை நான் உருவாக்கணும், சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. இவங்க எப்பவுமே உடன் பிறந்தவங்க இருப்பாங்க. இவ்வளோ சாமர்த்தியம் இவ்வளோ திறமை உங்களுக்கு இருக்குல்ல. இவங்க உடன் பிறந்தவங்ககிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, இவங்க அவங்களுக்கு எல்லாம் செய்வாங்க, அவங்களுக்கு உண்டானதெல்லாம் எல்லாம் பரிபாலனை பூர்வம் நல்லா செய்வாங்க. ஆனா அவங்க வந்து இவங்களை அதுக்கு பதிலா போட்டுறணும்ல, ஆனா தூற்றுவாங்க, மறைமுகமா வெளியே தூற்றுவாங்க.
அந்த மாதிரி இருக்கும். என்னன்னா நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு. ஒரு அண்ணனா அவங்களுக்கு உண்டான எல்லா சீர்வரிசையும் செஞ்சிருக்கிறோம், அவங்களுக்கு உண்டானது தேவைக்கு அதிகமா கொடுத்துருக்குறோம். ஒரு தங்கச்சியா நம்ம அண்ணனுக்கே நம்ம என்னென்ன செஞ்சிருக்கிறோம், அப்படி செஞ்சிருக்கிறோம், எல்லாம் பண்ணிருக்கிறோம். நம்மளை பாராட்டணும் இல்லை இவங்க. ஆனா அதுக்கு பதிலா வேறவங்ககிட்ட இப்படி நம்மளை பத்தி ரொம்ப இதா பேசிட்டாங்களே அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து தாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய இடத்துல நடக்கும். ஒரு காலம் இவங்க தனியா வாழ வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சரி, இவங்க கருத்துக்கு இவங்க கொள்கைக்கு இவங்களுடைய இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்றவங்க. அதனால நிறைய பேர் தனியா வாழக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரே வீட்டுல மேல ரூம்ல இவங்க தனியா இருப்பாங்க, இல்லைன்னா கீழ் ரூம்ல தனியா அங்கேயே எல்லாமே வசதி பண்ணிட்டு அங்கேயே எல்லாம் செஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு இதை தனியா வாழ வேண்டிய சூழ்நிலை வந்தாலும், இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே தனியா இருக்க வேண்டிய சூழ்நிலை, உத்தியோக விஷயமா தொழில் விஷயமா தனியா இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும், அந்த கடமைங்கிறது வந்து நம்மளுடைய கடமை தானே இது. அந்த கரண்ட் பில் எடுத்துட்டு அது கண்ணா அது இதுக்கு அது கொண்டா அது வீட்டுக்கு வரி கட்டு, அது கொண்டா வீட்டுக்கு உண்டான இதெல்லாம் செய்யுமா, மாச வருஷ சாமானை வாங்கி போட்டோமா, அது வீட்டுக்கு உண்டான இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோமா. கருத்து வேறுபாடுங்கிறது வேற, அவங்க நம்ம பேச்சை கேட்கலங்கிறது வேற, அவங்ககிட்ட நம்ம கோவப்பட்டுட்டு இருக்கோங்கிறது வேற, தனியா வாழ்றோங்கிறது வேற, நமக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை அவங்களாம் சம்பாதிக்கிறாங்க அதை பாத்துக்குவாங்க அப்படிங்கிறது வேற. ஆனா நாம பொறுப்பா இருந்தோமா, நாம நம்ம கடமை கரெக்டா செஞ்சோமா அப்படின்னு அந்த கடமை தவறாத நபர்கள். அது என்ன காரணம் அப்படின்னா, இவங்க சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, தன்னை வந்து ஒரு பெரியவங்க மாதிரி மனசுல நினைச்சு வச்சுக்குவாங்க. இவங்க கற்பனை அப்படித்தான் இருக்கும். நாம தான் பெரியவங்க, நாம தான் செய்யணும், நம்மளோட கடமை தான் அது. இது இன்னொருத்தர் செஞ்சா நமக்கு ரொம்ப கேவலமான விஷயமாச்சே, நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தை இன்னொருத்தர் செஞ்சுட்டு போறாங்க, அப்ப நாம யாருங்க, நம்ம என்ன இதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள அந்த எண்ணங்கள் வரும். அதனால வந்து குடும்பத்துல நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் எல்லாத்தையும் இவங்க முழு பொறுப்பு எடுத்துக்குவாங்க. அந்த முழு பொறுப்பு எடுத்துக்கும் போது அது இவங்களால பொருளாதார வசதி இல்லைன்னா கூட கடன் வாங்கியாச்சும் அதை செஞ்சு காமிச்சிருவாங்க. அவன் செஞ்சுட்டான்பா, ஒரு அண்ணனா இருந்து அந்த காரியத்தை கரெக்டா அந்த மேரேஜை கரெக்டா முடிச்சு கொடுத்துட்டான். ஒரு தம்பியா இருந்தாலும் அக்காவுக்கு சிறப்பா செஞ்சுட்டான்பா, அந்த மாதிரி அவன் செஞ்சுட்டான். அதுதான் இவங்க எதிர்பார்க்கறது. இதை நம்ம கடன் வாங்கியாச்சும் அதை செஞ்சு முடிச்சுட்டாலும் அந்த இடத்துல அவன் வந்து அதை விட்டு கொடுக்கல இல்ல, அவங்களுக்குள்ள எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இவன் கடன் வாங்கியாச்சும் போய் தான் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்துட்டான்ல, அவன் தான் மனுஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி அந்த தன்மையை வந்து கொண்டு வருவாங்க. இது மாதிரி நிறைய ஸ்பெஷலான விஷயம் வந்து சிம்மராசி சிம்ம லக்னத்துல இருக்கு. இதெல்லாம் நம்ம போக போக கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். நிறைய பாராட்டினா நல்லா இருக்காது, அதனால கொஞ்சம் கொஞ்சமா பாராட்டிக்குவோம். நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.